அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் மிதுன ராசிக்கு தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் திடீர் குபேர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அதே பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா மிதுன ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரேஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் ராகு ஆகிய மூவரும் சேர்ந்திருக்கும் தருணத்துல குரு பகவானும் அவருடன் இணைவது மிகச்சிறந்த யோக பலன்களை உங்களுக்கு அளிக்க இருக்குதுங்க. மேலும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை குரு பார்ப்பதும் நன்மைகளையே தரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. முயற்சிகள் அனைத்தும் கை கூடக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வஸ்திரம், ஆடைகள், ஆபரணம் சேரும் யோகம் அமைந்திருப்பதை குருவினுடைய இந்த சஞ்சாரம் குறிப்பிட்டு காட்டுது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட இருக்குது. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புன்னு நீங்க இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பகவானுடைய இந்த சஞ்சார நிலையின் காரணமாக புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், திருமணத்திற்காக கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுடைய கல்வி, அவர்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியமும் கல்வியில் சிறந்த முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல சாதகமான தீர்ப்போ அல்லது சாதகமான போக்கோ தென்பட இருக்குது. வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படியே செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்துல மனதில் கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தில் இந்த தருணங்கள்ல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்குங்க. ஏற்பட்டு வந்த தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குது. மிதுன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வரும் சுமார் ஒரு வருட காலம் நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கொடுப்பதில் ராகுவிற்கு நிகரில்லை என்பது ஜோதிட வாக்கு. அத்தகைய யோக ராகுடன் லாபஸ்தானத்தில் குரு சேர்வது மிக சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி சென்ற தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் தானாக தேடி வருங்க. அவரவரது ஜாதகத்தில் கிரக நிலைகளின்படி அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு முதல் முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பதால வருமானம் அதிகரிக்க இருக்குது. வருமானம் அதிகரிக்கும் பட்சத்துல பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை அன்பர்களுக்கு சுக்கிரன் தான் அதிபதி ஆவாருங்க. அவர் சோபகிருது ஆண்டின் உப தலைவர் ஆவாருங்க. அதனால் இந்த புத்தாண்டில் அதிக உழைப்பும் அலைச்சலும் இருப்பினும் அதற்கான நல்ல பலனும் குறைவில்லாத கிடைக்க இருக்குதுங்க என கிரக என ஜோதிட நூல்கள் அறிவுறுத்துதுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகளும் அதன் மூலம் வருமானமும் உயர இருக்குது. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களை தேடி வர இருக்குதுங்க. புதிதாக சினிமா துறையில் அடியெடுத்து வைக்க விருப்பம் உள்ள மிதுன ராசினர் அதற்கான முயற்சிகளை நீங்க ஈடுபடலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பாக மிதுன ராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த மேச ராசி சஞ்சாரம் மிதுன ராசிக்கு அரசியல் துறையினருக்கு நல்லவித முன்னேற்றத்தை அளிக்க இருக்குதுங்க. கட்சியில் ஆதரவு செல்வாக்கும் அதிகரிக்க இருக்குதுங்க. பாகிஸ்தானத்தில் சனி பகவான் அவரது ஆட்சி வீட்டில் சுபபலம் பெற்று திகழ்வதால அரசாங்க பதவியொன்றில் அமர்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க கிரக நிலைகளின்படி. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்கள் மத்தியிலும் மேல்மட்ட தலைவர்களிடமும் நல்ல ஒரு செல்வாக்கும் ஆதரவும் ஏற்பட இருக்குது. குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு அரசியல் சம்பந்தமான முக்கிய பொறுப்போ அல்லது அரசாங்க பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதை குருவினுடைய சஞ்சார நிலை மிக தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பாடங்கள்ல ஆர்வம் அதிகரிக்குங்க. குறிப்பாக தொழில்துறை, கணினித்துறை, பொறியியல் துறை ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி முடிந்தவுடன் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. சிலருக்கு வெளிநாடு நிறுவனங்கள் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. குறி விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இது குருவும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாயும் நட்பு கிரகங்கள் ஆவாங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேகாதிபதி குரு பகவான் தாங்க. அதனால் காலத்தில் மழை பெய்யுங்க, நீருக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. தானியாதிபதியான சனி பகவானும் இத்தருணத்துல ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மேலும் பல நன்மைகள் கிடைப்பதற்கு ஆதாரமாக விளங்குதுங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணம் தருணம் அமைஞ்சிருக்குது. வயல்கள் செழித்து வளருங்க. அரசாங்க உதவிகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு என்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு திருப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகளுடைய நலன்களை பாதுகாக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே அனுகூலமான நிலையில சஞ்சரிப்பதால இந்த ஆண்டு பெண்மணிகளினுடைய ஆண்டு என்றே கூறலாங்க. அனைத்து அம்சங்களிலும் நன்மைகள் ஏற்பட இருக்குது. ஆரோக்கியம் திருப்திகரமாகவே இருக்குங்க. உடல் உபாதைகள் நீங்க இருக்குது. குரு பகவான் இடையில் சிறிது காலம் வக்ரகதியில் செல்வது பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா அதிசார கதியில் வக்ரகதியிலும் குருவிற்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என புராதன ஜோதிட கிரகங்கள் கூறியிருக்குங்க. திருமண வயதை அடைந்துள்ள கன்னியருக்கு மிக நல்ல வரனை அமைத்து தருவாருங்க குரு பகவான். நல்ல ஒரு முன்னேற்றமும் எதிர்பாராத வளர்ச்சியும் ஏற்பட இருக்கு. குருவுக்கென்று எந்த பரிகாரமும் உங்களுக்கு அவசியம் இல்லைங்க. இந்த அளவிற்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சுபபலம் பெற்று அமர்ந்துள்ளாருங்க. அவரால் ஏற்பட்டுள்ள நன்மைகளை பயன்படுத்தி கொள்ளும்படி கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவானுக்கென்று பரிகாரம் எதுவும் இந்த ஆண்டு அவசியம் கிடையாதுங்க. தினமும் வியாச பகவான் அருளுள்ள குரு தியான ஸ்லோகத்தை தினமும் சொல்லி அவரை பூஜித்து வந்தால் நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.